மதினால எப்படி இறை தூதர் ஈசா, அந்த வேதக்காரர்கள் இந்த ஈசாவை அல்லாவின் மகன் என்று நினைத்து விட்டார்கள், கற்பனை செய்தார்கள். ஏன்? இறந்தவரை உயிர்ப்பிக்கிறாரு, செவிடனை கேட்க வைக்கிறாரு, குருடனை பார்க்க வைக்கிறாரு, உங்கள் வீட்டின் கஜானாக்கள் எவ்வளவு இருக்கிறது என்று பட்டியல் போடுகிறார். அப்ப கண்டிப்பா குஷ்டரோகியை நிவாரணப்படுத்துபவர் யார்? கடவுளாகத்தான் அல்லது கடவுளின் புத்திரனாகத்தானே இருக்க முடியும் என்றே அந்த எமோஷன்ல கொள்கையை மறந்து அதை காட்டில் பறக்க விட்டு அறிவை அடகு வைத்தார்கள். இறை தூதரை கடவுளுக்கு சமமாக கொண்டு வந்து விட்டார்கள். உசைர் அல்லாஹ்வுடைய மகன் என்று யூதர்கள் கற்பித்தார்கள். அங்கே இந்த தூதர் போய் பிரச்சாரம் செய்கின்றார். இந்த ரெண்டு வகையான சமுதாயத்திற்கு மத்தியில நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டவர்களாக இருந்தார்கள் தெரியுமா? தான் தூதர் தான், அல்லாஹ்வின் அடிமைதான், உங்களை மாதிரி மனுஷன்தான், அங்க அவங்க செஞ்ச மாதிரி பண்ணிடாதீங்க. இதுதான் அவர்கள் எதையெல்லாம் கடவுள் மாதிரி ஒரு மனிதரை கொண்டு போய் நிறுத்தினார்களோ அந்த வாசலை எல்லாம் உடைத்தவர்கள் நபிகள் பெருமகனார். அதை புரிஞ்சுக்கணும்.